இன்றைய டெஸ்ட்கான ஃபர்ஸ்ட் கொஷின், அனைத்து கார்பன் அணுக்களும் ஒற்றை பிணைப்பில் அமைந்திருப்பது. அனைத்து கார்பன் அணுக்களும் ஒற்றை பிணைப்பில் அமைந்திருப்பது ஆப்ஷன் பி நிறைவுற்ற சேர்மம். செகண்ட் கொஷின், அல்கேன்களின் வாய்ப்பாடு. அல்கேன்களின் வாய்ப்பாடு option A C N H two N plus two. Third question, ஆல்கஹாலுக்கு எடுத்துக்காட்டு. ஆல்கஹாலுக்கு எடுத்துக்காட்டு option D ethanol. Fourth question, எஸ்டருக்கு எடுத்துக்காட்டு. எஸ்டருக்கு எடுத்துக்காட்டு option B methyl acetate. Fifth question, ஈத்தேனில் இருக்கும் ஒரு ஹைட்ரஜனை எடுத்துவிட்டு ஒரு ஓஹெச் தொகுதியை சேர்க்கும் போது கிடைப்பது. ஈத்தேனில் இருக்கும் ஒரு ஹைட்ரஜனை எடுத்துவிட்டு ஒரு ஓஹெச் தொகுதியை சேர்க்கும் போது கிடைப்பது option A alcohol. Sixth question, அடிப்படை மற்றும் பயன் சார்ந்த வேதியியலின் பண்பா பன்னாட்டு சங்கம். அடிப்படை மற்றும் பயன் சார்ந்த வேதியியலின் பன்னாட்டு சங்கம் option A I U P A C. Seventh question, அனைத்து விதமான ஆல்கஹால் பானங்களிலும் சில இருமல் மருந்துகளிலும் பயன்படுவது. அனைத்து விதமான ஆல்கஹால் பானங்களிலும் சில இருமல் மருந்துகளிலும் பயன்படுவது option A ethanol. Eighth question, நொதித்தலின் போது கழிவுப்பாகு ஈஸ்டருக்கு தேவையான உணவில் கலந்திருப்பது. நொதித்தலின் போது கழிவுப்பாகு ஈஸ்டருக்கு தேவையான உணவில் கலந்திருப்பது option A nitrogen. Ninth question, காரம் கலந்த பொட்டாசியம் மேக்னேட் அல்லது அமிலம் கலந்த பொட்டாசியம் டைகுரோமேட் ஆக்சிஜனேற்றம் செய்யும் போது கிடைக்கும் அமிலம். காரம் கலந்த பொட்டாசியம் மேக்னடேட் அல்லது அமிலம் கலந்த பொட்டாசியம் டைகுரோமேட் ஆக்சிஜனேற்றம் செய்யும் போது கிடைக்கும் அமிலம் ஆப்ஷன் பி எத்தனாயிக் அமிலம். டென்த் கொஷின், ஆல்கஹாலை கண்டறியும் சோதனைக்கு பயன்படுவது. ஆல்கஹாலை கண்டறியும் சோதனைக்கு பயன்படுவது option A K two C R two O seven. Eleventh question, ethanol ethanoic அமிலத்துடன் அடர் H two S O four முன்னிலையில் தருகின்ற எஸ்டர். எத்தனால் எத்தனாயிக் அமிலத்துடன் அடர் H two S O four முன்னிலையில் தருகின்ற ester option A ethyl ethanoate. Twelfth question, எத்தனாயில் ஆவியை வெப்பப்படுத்தப்பட்ட காப்பர் வினையூக்கியின் முன்னிலையில், அதாவது ஐநூற்றி எழுபத்தி மூணு கெல்வின் செலுத்தும் போது ஹைட்ரஜன் நீக்கமடைந்து தருவது. எத்தனாலின் ஆவியை வெப்பப்படுத்தப்பட்ட காப்பர் வினையூக்கியின் முன்னிலையில் செலுத்தும் போது ஹைட்ரஜன் நீக்கமடைந்து தருவது ஆப்ஷன் பி அசிட்டால்டிஹைட். தேர்ட்டீன், காயங்களில் கிருமி தொற்று ஏற்படாமல் பாதுகாப்பது. காயங்களில் கிருமி தொற்று ஏற்படாமல் பாதுகாப்பது option D ethanol.
ஃபோர்டீன் வெண்ணிலா சாறு தயாரிக்க பயன்படுவது. வெண்ணிலா சாறு தயாரிக்க பயன்படுவது option C ethanol. Fifteen ethanoic அமிலத்தின் சுவை. எத்தனாயிக் அமிலத்தின் சுவை ஆப்ஷன் பி புளிப்பு. சிக்ஸ்டீன் உணவு சேர்க்கையாகவும் சுவையூட்டியாகவும் மற்றும் உணவு பதப்படுத்தியாகவும் பயன்படுவது. உணவு சேர்க்கையாகவும் உவை சுவையூட்டியாகவும் மற்றும் உணவு பதப்படுத்தியாகவும் பயன்படுவது ஆப்ஷன் பி நீர்த்த அசிட்டிக் அமிலம். செவன்டீன் துணிகளில் அச்சு பதிக்க பயன்படுவது. துணிகளில் அச்சு பதிக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ எத்தனாயிக் அமிலம். எயிட்டீன் அன்றாட வாழ்வில் ஆல்கஹாலின் பயன். அன்றாட வாழ்வில் ஆல்கஹாலின் பயன் ஆப்ஷன் ஏ கரைப்பான் மற்றும் புரைத்தடுப்பான். நைன்டீன் உயிரியல் ஆய்வகங்களில் உயிரற்ற மாதிரிகளை பதப்படுத்த பயன்படுவது. உயிரியல் ஆய்வகங்களில் உயிரற்ற மாதிரிகளை பதப்படுத்த பயன்படுவது ஆப்ஷன் ஏ ஃபார்மலின். டுவெண்ட்டி எல்லா சமையல் எண்ணெய்களிலும் லிப்பிடுகளிலும் உள்ளது. எல்லா சமையல் எண்ணெய்களிலும் லிப்பிடுகளிலும் உள்ளது option A ester. Twenty one soap தயாரிக்க பயன்படும் காரம். சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம் option B sodium hydroxide. Twenty two தற்போது பயன்படுத்தப்படும் டிடர்ஜென்ட்டுகளில் சலவை இயந்திரங்களில் அரிப்பு ஏற்படாமல் பாதுகாக்க சேர்ப்ப சேர்க்கப்படுவது. தற்போது பயன்படுத்தப்படும் டிடர்ஜென்ட்டுகளில் சலவை இயந்திரத்தில் அரிப்பு ஏற்படாமல் பாதுகாக்க சேர்க்கப்படுவது option D sodium silicate. Twenty three நொதித்தலுக்கு எடுத்துக்காட்டு. நொதித்தலுக்கு எடுத்துக்காட்டு ஏ மதுபானம் தயாரித்தல், பி எத்தனால் தயாரித்தல், சி பால் தயிராக மாறுதல், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. டுவெண்ட்டி ஃபோர் அன்றாட வாழ்வில் ஈதர்களின் பயன். அன்றாட வாழ்வில் ஈதர்களின் பயன் ஆப்ஷன் டி மயக்கமூட்டி வலி நிவாரணி. டுவெண்ட்டி ஃபைவ் வாசனை பொருட்கள் மற்றும் மருந்துகள் தயாரிக்க பயன்படுவது. வாசனை பொருட்கள் மற்றும் மருந்துகள் தயாரிக்க பயன்படுவது ஆப்ஷன் ஏ எத்தனாயிக் அமிலம். டுவெண்ட்டி சிக்ஸ் அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு. அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று. டுவெண்ட்டி செவன் தவறான ஒன்றை கண்டுபிடிக்க. தவறான ஒன்றை கண்டுபிடிக்க ஏ செய்தித்தாள், பி நாளிதழ்கள், டி சி அறிக்கைகள், டி கீச்சகம். சரியான விடை ஆப்ஷன் டி கீச்சகம்.
Twenty eight பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர். பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். டுவெண்ட்டி நைன் பாரம்பரியத்தை உடைத்த முதல் பெண்கள் பள்ளியின் பெண் ஆசிரியர். பாரம்பரியத்தை உடைத்த முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் option D Savitribai Phule. Thirty உலகின் முதல் விண்வெளி வீராங்கனை. உலகின் முதல் விண்வெளி வீராங்கனை option D Valentina Tereshkova. Thirty one முதல் மகளிர் பல்கலைக்கழகமான எஸ்என்டிடி பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர். முதல் மகளிர் பல்கலைக்கழகமான எஸ்என்டிடி பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் option C Maharshi Karve. Thirty two மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண். மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் option A Vijayalakshmi Pandit. Thirty three இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கியவர். இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கியவர் option A Jyotirao Phule. Thirty four இந்தியாவின் முதல் பெண் பிரதமர். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் option D Indira Gandhi. Thirty five மாநிலத்தில் மிக இளம் வயதில் அமைச்சரானவர். மாநிலத்தில் மிக இளம் வயதில் அமைச்சரானவர் option C Sushma Swaraj. Thirty six அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் ஆப்ஷன் ஏ அன்னை தெரசா. தேர்ட்டி செவன் இந்தியாவில் நோபல் பரிசு பெற்றவர்களை ஆண்டுடன் சரியாக பொருத்துக. Annai Teresa, Rabindranath Tagore, Sir C V Raman, Amartya Sen. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு மூன்று நான்கு. தேர்ட்டி எயிட் இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர். இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் option C Nirmala Sitharaman. Thirty nine Everest சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண். எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் option A Bachendri Pal. Forty மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர். மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் option A Meira Kumar.
ஃபார்ட்டி ஒன், புக்கர் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண். புக்கர் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் option B Arundhati Roy. Forty two, Pratibha Patil குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற ஆண்டு. பிரதிபா பாட்டீல் குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்ற ஆண்டு ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி ஏழு. ஃபார்ட்டி த்ரீ, இந்தியாவின் முதல் பெண் முதலமைச்சர். இந்தியாவின் முதல் பெண் முத முதலமைச்சர் option D Sucheta Kripalani. Forty four, இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர். இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் option A Nirmala Sitharaman. Forty five, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் ஆப்ஷன் சி அன்னி பெசன்ட்.